இப்போது நாம் இந்த கூட்டத்தின் கருப்பொருளான இந்து மற்றும் இஸ்லாமிய புனித நூல்களின் அடிப்படையில் கடவுள் கோட்பாடு என்ற தலைப்புக்கு வருவோம். இப்போது இங்கு டாக்டர் ஜாகிர் நாயக் என்ன சொல்கிறார், அல்லது மதிப்பிற்குரிய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் என்ன சொல்கிறார், அல்லது மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பது முக்கியமில்லை. நாம் கவனிக்க வேண்டியது இறைவனை பற்றி இந்த இரண்டு மதங்களின் புனித நூல்கள் என்ன சொல்கின்றன என்பதை பற்றிதான். இப்போது நான் ஏதாவது சொன்னாலோ, அல்லது ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் ஏதாவது சொன்னாலோ, அல்லது மற்றவர்கள் ஏதாவது சொன்னாலோ, அவை வேதங்களின் கருத்துக்களுக்கு ஒத்து வருமானால் அவைகளை ஏற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நான் கூறும் உதாரணங்கள் புனித நூல்களுக்கு ஒத்து வருமானால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நான் சொல்லும் கருத்துக்களும் உதாரணங்களும் புனித நூல்களுக்கு முரண்பட்டால் அதை நிராகரிக்க வேண்டும். முதலில் நாம் இந்து மத கோட்பாடுகளை பற்றி இந்து புனித நூல்கள் என்ன சொல்கின்றன என்பதை பார்ப்போம். ஒரு சராசரி இந்து சகோதரரிடம் நீங்கள் எத்தனை கடவுள்களை நம்புகிறீர்கள் என்று கேட்டால், சிலர் மூன்று என்றும், சிலர் நூறு என்றும், மற்றும் சிலர் ஆயிரம் என்றும், அதே சமயம் இன்னும் சில பேர் முப்பத்தி மூன்று கோடி கடவுள்கள் என்று சொல்வார்கள். அதாவது முன்னூத்தி முப்பது மில்லியன். ஆனால் நீங்கள் இந்து வேதங்களை நன்கு கற்றுணர்ந்த, வேதங்களில் புலமை வாய்ந்த நண்பரிடத்தில் கேட்டால் அவர் சொல்வார், இந்து மதத்தில் ஒரே ஒரு கடவுளைத்தான் வணங்க வேண்டும் என்று. சராசரி இந்துக்கள் அனைத்தும் கடவுளே என்ற நம்பிக்கையை உடையவர்கள். அனைத்தும் கடவுளே. ஒரு சராசரி இந்து மரம் ஒரு கடவுள், சூரியன் ஒரு கடவுள், சந்திரன் ஒரு கடவுள், மனிதன் ஒரு கடவுள், பாம்பு ஒரு கடவுள் என்று நம்புகிறார். ஆனால் ஒரு முஸ்லிம் இவையெல்லாம் கடவுள் அல்ல, இவையெல்லாம் கடவுள் உடையது என்று நம்புகிறான். G O D apostrophe S, அதாவது எல்லாம் கடவுள் உடையது என்கிறான். மரம் கடவுளுக்குரியதே, சூரியன் கடவுளுக்குரியதே, சந்திரன் கடவுளுக்குரியதே, மனிதனும் கடவுளுக்குரியதே, பாம்பும் கடவுளுக்குரியதே. ஒரு சாமானிய இந்துவுக்கும் சாமானிய முஸ்லிமுக்கும் இடையே உள்ள மிகப்பெரிய கருத்து வேறுபாடே, அதாவது எல்லாம் கடவுளே காட் என்று சாமானிய இந்து சொல்கிறார், எல்லாம் கடவுளுடையதே காட்ஸ் என்று சாமானிய முஸ்லிம் சொல்கிறார். இவர்களுக்கு மத்தியில் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் அப்பாஸ்டபி எஸ். இந்த வித்தியாசத்தை நீக்கிவிட்டால் இந்து மற்றும் முஸ்லிம் மக்கள் ஒன்றுபட்டு விடுவார்கள். இதை எவ்வாறு செய்வது? திரு குரானில் சொல்லியபடி
تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم
நமக்கிடையே உள்ள பொதுவான ஒரு விஷயத்தின் பக்கம் வாருங்கள். முதல் விஷயம் என்னவென்றால், அவனுக்கு நிகராக எவரையும் இணை வைக்க மாட்டோம்.
ألا نعبد إلا الله.
இப்பொழுது கடவுளை பற்றி இந்து மத புனித நூல்கள் என்ன சொல்கின்றன என்பதை பார்ப்போம். சந்தோக்யா உபனிஷதம் அத்தியாயம் ஆறு பகுதி இரண்டு வசனம் ஒன்று.
Ekam eviditiyam.
இறைவன் ஒருவன், மற்றொன்று இல்லை. ஒரு பெரிய சமஸ்கிருத வேத வல்லுநரான ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் முன்னால் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். சமஸ்கிருதத்தில் நான் சாமானியமானவன். ஆகையால் எனது சமஸ்கிருத உச்சரிப்பு கொச்சையாக இருந்தால் பொறுத்துக் கொள்ள வேண்டுகிறேன். அவர் ஒரு பெரிய இந்து மத வேத வல்லுநர், நான் ஒரு சாதாரண மாணவன். இஸ்லாத்தை மற்ற மதங்களுடன் ஒப்பு நோக்குதல், அத்தோடு இந்து புனித நூல்களையும் வேதங்களையும் ஆய்வு செய்தல் என் பணி. ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷதம் அத்தியாயம் ஆறு வசனம் ஒன்பது, அதில் சொல்லப்பட்டது
नाचस्य कसिज जनिता न चदिपा
என்ன அர்த்தம் என்றால், இறைவனுக்கு பெற்றோர் கிடையாது, அவனுக்கு படைப்பாளன் கிடையாது, அவனுக்கு தந்தை கிடையாது, அவனை பெற்றெடுத்த தாயும் கிடையாது, அவனுக்கு மீறிய சக்தி கிடையாது. ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷதம் அத்தியாயம் நான்கு வசனம் பத்தொன்பதில்
न तस्य प्रतिमा अस्ति
இறைவனுக்கு இணை இல்லை, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை, உருவம் இல்லை, படம் இல்லை, அவனுக்கு புகைப்படம் இல்லை, அவனுக்கு சிற்பம் இல்லை, அவனுக்கு உருவ சிலை இல்லை. ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷதம் அத்தியாயம் நான்கு வசனம் இருபது சொல்கிறது, கடவுளை யாரும் பார்க்க முடியாது. மேலும் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது, அத்தியாயம் ஏழு வசனம் இருபதில், லௌகீக பொருட்களின் மீதுள்ள பேராசையின் காரணமாக தங்களது பகுத்தறிவை பறிகொடுத்தவர்கள் பல கடவுள்களை வணங்கக்கூடும் என சில மொழிபெயர்ப்புகள் சொல்கின்றன. பொருளாசையின் காரணமாக தங்கள் நல்லறிவை இழந்தவர்கள் சிலைகளை வணங்குவார்கள். மேலும் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் Hinduism and Islam common threat என்ற நூலில் பக்கம் மூன்றில் பிற கடவுளை வணங்காதவர்கள் என்ற பகுதியில் மேற்கோள்களை காட்டிவிட்டு, ஆனால் அதற்கான ஆதாரங்களை அவர் அதில் காட்டவில்லை. அந்த ஆதாரம் பகவத்கீதை அத்தியாயம் ஏழு வசனம் இருபது, மேலும் பகவத்கீதை அத்தியாயம் பத்து வசனம் மூன்றும் ஆகும். அவர்கள் என்னை பிறவாத பெற்றெடுக்கப்படாத மாபெரும் இறைவன் என்று அறிவார்கள். இந்து மத நூல்களில் வேதங்கள் தான் மிக மிக புனிதமானவை. யஜுர்வேதம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டு வசனம் மூன்றில்
न तस्य प्रतिमा अस्ति।
இறைவனுக்கு இணை இல்லை என்கிறது. நான் ஏற்கனவே சொன்னபடி இணை என்பது ஒப்புமை, உருவம், படம், புகைப்படம், சிற்பம், சிலையாகும். மேலும் யஜுர்வேதம் அத்தியாயம் நாற்பது வசனம் எட்டில் சர்வ சக்தி உள்ள இறைவன் உருவமற்றவன் பரிசுத்தமானவன் என்கிறது. யஜுர்வேதம் அத்தியாயம் நாற்பது வசனம் ஒன்பதில்
अंधात्म भविष्यन्ति या असंभूतिमुपास्ते।
அந்தாத்மா என்றால் இருள், பிரவேசத்தி என்றால் நுழைதலாகும். அசம்புத்தி என்றால் இயற்கை சக்திகளான நெருப்பு, நீர், காற்று. எவர்கள் இயற்கை சக்திகளான நீர், நெருப்பு, காற்று போன்றவற்றை வணங்குகிறார்களோ அவர்கள் அறியாமை என்னும் இருளில் நுழைகிறார்கள் என்கிறது. மனிதர்களான நாமே உருவாக்கிய சம்பூத்தியை, அதாவது மேஜை, நாற்காலி போன்ற பொருட்களை வணங்குவோர் இருளில் நுழைகிறார்கள் என்று யஜுர்வேதம் அத்தியாயம் நாற்பது வசனம் ஒன்பது சொல்கிறது.
முதல் கேள்வி ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் ஜிக்கு இடதுபுறத்தில் இருக்கும் சகோதரர் கேட்கலாம்.
என்னுடைய பெயர் முகமது அஜ்முதீன் இலியாஸ். நான் ஒரு இஸ்லாமிய மார்க்க அழைப்பாளன். இஸ்லாம் பற்றிய விவரங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்வது என் பணி. ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கருக்கு என்னுடைய கேள்வி என்னவென்றால், இந்து மத கிரந்தங்கள் மற்றும் திருக்குரான் ஆகியவற்றின் அடிப்படையில் டாக்டர் நாயக் ஏக இறை தத்துவத்தை நிரூபித்துள்ளார். இந்த அடிப்படையில் இறைவனை பற்றி இந்து மத வேதங்களும் திருக்குரானும் தந்துள்ள கோட்பாட்டை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? என்னுடைய கேள்வியை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் எண்ணுகிறேன்.
ஆம், இந்து மத வேதங்களிலிருந்து எடுத்து வைக்கப்பட்ட ஆதாரங்களில் எந்த கருத்து வேறுபாடும் எனக்கில்லை. அவை முற்றிலும் சரியே.
டாக்டர் ஜாகிர் நாயக்கிடம் இரண்டாவது மைக்கில்.